வணக்கம். Palani Vinayaka Jothidam MP Aranganathan Gajamugan Astro TV சேனலுக்காகவும் பழனி விநாயகா ஜோதி நிலையம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்கும் நம்ம பதிவு போட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் இன்று புலிப்பாணி பாடல்களுக்கு 300 பாடலுக்கு நம்ம விளக்கம் சொல்லிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் நிறைய பாட்டு நம்ம சொல்லிட்டோம். அதில் சில விடுபட்ட பாட்டுகள் இருக்குது, அதில் இப்போ நம்ம எடுத்து சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்று பாடல் 42, 300 பாட்டில் 42வது பாட்டு சந்திரனுடைய நிலைமையை பற்றி நம்ம புலிப்பாணியார் பாடியிருக்கிறார், பாடியிருக்கோம். கேளப்பா கலையினோட பெருமை சொல்வேன், கனமுள்ள தனலாபம் கேந்திர கோணம், ஆளப்பா அகம்பொருளும் நிலமுங்காடி, அப்பனே கிட்டுமடா கரவையுள்ளோன், சூழப்பா சுகமுண்டு ஜென்மனுக்கு, சுயதேச பரதேச அரசர் நேசம், கூலப்பா கொடியோர்கள் சேர்ந்து நோக்க, கொற்றவனே கலை கண்டு கூர்ந்து செப்பே. ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் பாட்டை வேகமாக படிக்கணும், மெதுவாக படிக்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ அதுதான் இன்னைக்கு பாட்டு என்ன இருக்கும்? செய்யுள் 42, சந்திரனின் நிலைமை பற்றி புலிப்பாணியார் பாடிய பாடல். கேளப்பா கலையினோட பெருமை சொல்வேன், கேட்டுக்கொள். கலை அப்படிங்கிறது சந்திரன், சந்திரனுடைய பெருமையை சொல்கிறேன். கனமுள்ள தனலாபம் கேந்திர கோணம், லக்கணத்திற்கு தன லாபம் 2 11, கேந்திர கோணம் 1 4 7 10 மற்றும் 5 9. ஆளப்பா அகம்பொருளும் நிலமுங்காடி. சந்திரன், பெருமைமிகு சந்திரன், கலைகளை தன்வசம் வைத்துள்ள அமிர்த சுரபியான சந்திரன் லக்கணத்திற்கு 2 11 1 4 7 10 5 9 எங்கிருந்தாலும் அந்த ஜாதகனுக்கு அகம்பொருளும் நிலமும் காடி அப்பனே கிட்டுமட கறவையுள்ளோன். அந்த ஜாதகனுக்கு மண் மனை பொன் பொருள் நன்றாக விளையும் பூமி வயல் தனலாபம் உண்டு. மேலும் கறவை மாடுகள் உள்ளவன். சூலப்பா சுகம் உண்டு ஜென்மனுக்கு. அப்ப மண் மனை பொன் பொருளோட நன்றாக விளையும் வயல் வாய்க்காலோட கறவை மாடுகளோட அவனுக்கு நல்ல பலன் கிடைக்கும். சந்திரன் 2 11 1 4 7 10 5 9 எங்கிருந்தாலும் இதெல்லாம் கிடைக்குமா? சரி. சூலப்பா சுகம் உண்டு ஜென்மனுக்கு. அந்த ஜாதகனுக்கு என்றும் சுகம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும். சுயதேச பரதேச அரசர் நேசம். அவன் உள்ளூரிலும் வெளியூரிலும் எங்கு சென்றாலும் அவனுக்கு ஆதரவு கிடைக்கும். அவனை வந்து வருக வருகன்னு வரவேற்பாங்க. அதோட அரசு உதவிகள் அவனுக்கு கிடைக்கும். அரசாங்கத்தினுடைய அதிகாரிகள் ஆதரவு கரம் அவனுக்கு நீட்டுவாங்க. சூலப்பா கொடியோர்கள் சேர்ந்து நோக்க. ஒருவேளை இந்த அமைப்பில் கொடியோர்கள் என்று சொல்லப்படக்கூடிய பாவைகரங்கள் சேர்க்கை பார்வை இருந்தால் கொற்றவனை கலை கண்டு கூர்ந்து சப்பை. அந்த ஜாதகனுக்கு சந்திரன் எப்படி இருக்காரு அப்படிங்கிறத பார்த்து மற்ற கிரகங்களை அறிந்து சொல்லு. அப்ப கலை கண்டு கூர்ந்து சொல்லே. கலை சந்திரன் தான். அப்ப சந்திரன் எங்க இருக்கிறாரு, யார் யார் பார்க்கறாங்க, சந்திரனுடைய நிலைமை என்ன, ஆட்சி உச்சம் பெற்றிருக்காரா அல்லது கேந்திர திருவோணம் பெற்றிருக்காரா, அல்லது அவரை யார் பார்க்கறாங்க, பாவகிரகங்கள் பார்க்கறதா சுபகிரகங்கள் பார்க்கறான்ட்டு நீ பலன் சொல்லு. உடனே நான் சொன்னேன்ட்டு அப்படியே வாந்தி எழுதுமான்னு சொல்லிடாத, ஏன்னா நான் இப்ப சொல்வது பொது பலன் தான் அப்படின்னு புலிப்பாணி சொல்லியிருக்காரு. கலை கண்டு கூர்ந்து செப்பே, சந்திரன் நிலை அறிந்து மற்ற கிரக நிலைகளை ஆராய்ந்து நீ பலன்கள் சொல்லுவாயாக எப்படிங்க. இதுதான் புலிப்பாணியுடைய எளிமையான பாட்டு. இது வரைக்கும் நான் சொன்னதை விட இன்னைக்கு வந்து ரொம்ப எளிமையா வலிமையா சொல்லிட்டேன். இது உங்களுக்கு புரியும். இதன்படி உங்கள் ஜாதகத்தில் பலன்கள் இருக்குதா இல்லையான்னு பரிசோதித்து பாருங்கள். வளரும் ஜோதிடர்களுக்கும் வளர்ந்து கொண்டிருக்கும் ஜோதிடர்களுக்கும் ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ளவர்களுக்கும் ஜோதிடத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கும் புலிப்பாணி ஜோதிடம் வரப்பிரசாதம். பாருங்கள், கேளுங்கள், கேட்டுக்கொண்டே இருங்கள். நன்றி, வணக்கம்.